தென்பாண்டிச் சீமையின் தென்கரையோரத்தில் முத்துக்குளி நகராம் தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளம் வட்டம் அரசூர் ஊராட்சியின் தென்பகுதியில் திசையன்விளை, இடையன்குடி, கூட்டம், புத்தன்தருவை, தச்சன்விளை போன்ற ஊர்களுக்கு நடுவில் தென்றலும் கடற்காற்றும் இசைந்தாடும் பகுதியில் தேரியோரக் கரையில் கடகுளம் அமைந்துள்ளது. ஊரின் மேற்கு பகுதியில் புஞ்சை நிலமும், தெற்கு மற்றும் கிழக்கு பகுதியில் செம்மணல் தேரியும், மேட்டுப் பகுதி, வடக்கு பகுதியில் குளமும் அது சார்ந்த புஞ்சை, நஞ்சை நிலங்களும், திரும்பும் திசையெல்லாம் அடர்ந்த பனை மரக்காடுகளும் இருந்தன. மக்கள் அனைவரும் இயற்கை செல்வங்களின் செழிப்பில் வாழ்ந்து வந்தனர். குளத்திற்கு வடபகுதியில் நீர்ப்பாசன வயல்வெளி நிலங்கள் இருந்ததால் மக்களில் பலர் விவசாயம் செய்து வந்தனர். குடகு மலைச்சரிவில் பெய்த மழை நீர் நீரோடையாக வந்தடையும் கடைசி குளமாக இந்த குளம் இருந்ததால் இந்த பகுதியை கடகுளம் என்று அழைத்து வந்தனர். நாளடைவில் இவ்வூரின் பெயர் கடகுளம் என்று விளங்கிற்று. இலைக்குளம் மற்றும் தருவைக்குளம் என்று பல குளங்கள் இப்பகுதியில் இருந்தாலும் கடகுளத்தில் மட்டும்தான் பாசன வயல்கள் இருந்தன என்பது மிகையாகது. குளத்துக்கு தென்பகுதியின் மேட்டில் சுமார் கிபி கிபி ஆயிரத்து அறுநூற்று ஐம்பது இல் புனித இராஜகன்னி மாதா கோயிலைக் கட்டி மக்கள் அனைவரும் வழிபட்டு வந்தனர். ஊருக்கு மேற்கு பகுதியில் சில பிற சபை கிறிஸ்தவர்கள் வாழ்ந்து வந்த ஆச்சரியபுரம் என்ற ஊரும் பிற சமயத்தினர் வாழ்ந்த மறவன்விளை என்ற ஊரும் இருந்துள்ளன. அவர்கள் வழிபட்ட கோவில்கள் இன்றும் உள்ளன. காலப்போக்கில் மறவன்விளையில் வாழ்ந்த மக்களில் பலர் கிறிஸ்தவர்களாக மாறினர். இராஜகன்னி மாதா ஆலயத்தைச் சுற்றி வாழ்ந்த கத்தோலிக்க கிறிஸ்தவ மக்கள் இங்கே நீடித்து நிலைத்து பல தலைமுறைகளாக வாழ்ந்து வருகின்றனர். ஆண்டுதோறும் மும்மாரி மழை பொழிந்து வந்ததால் குளம் பெருகியும் நிலத்தடி நீர்மட்டம் மிக அருகில் இருந்ததால் இராஜகன்னி மாதா ஆலயத்தின் முன்பகுதியில் ஊற்று தோண்டி அதிலிருந்து மக்கள் குடிநீர் எடுத்துள்ளனர். காலப்போக்கில் ஆங்காங்கே விவசாயத்திற்கென கிணறுகள் தோண்டப்பட்டதால் ஆலயத்தின் முன்பு இருந்த ஊற்று கிணறாக தோண்டப்பட்டு கோயில் கிணறு என்று அழைக்கப்பட்டது. அக்கால வழக்கப்படி பனை ஓலையால் செய்யப்பட்ட தோண்டியே தண்ணீர் இறைக்க பயன்படும் பனையோலை குடுவை பயன்படுத்தி மக்கள் கிணற்றில் இருந்து குடிநீர் எடுத்தனர். ஊர் வழக்கப்படி திருமணமான மணப்பெண்கள் முதல் குடம் தண்ணீர் எடுக்க கோயில் கிணற்றிற்கு வந்து வெற்றிலை, பாக்கு போன்றவற்றை கிணற்றில் போட்டுவிட்டு தண்ணீர் எடுத்துச் செல்வது வழக்கமாயிருந்தது. கிணற்றிற்கு அருகாமையில் யாரும் குளிக்கக்கூடாது என்ற ஒரு ஊர்க்கட்டுப்பாடும் இருந்தது.